ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. ஒரு நாள் மகா பெரியவா காஞ்சி மடத்தில் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். ஏகப்பட்ட கூட்டம். அந்த சமயத்தில் ஒரு பக்தர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். பெரியவா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் பெரியவா. வீட்டில் ஏதாவது தோஷம் இருக்கா, இல்லை ஏதாவது கெட்ட சக்தி இருந்துன்னு படுத்துறதான்னு தெரியல. ஒருவேளை அப்படி ஏதாவது இருந்தா அது எல்லாம் போய் வீட்டில் தெய்வீகம் குடிக்கொள்ளணும்னா என்ன பண்ணணும் பெரியவா? நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லணும் அப்படின்னு கெஞ்சினார். அப்போ பேசிய மகா பெரியவா, ஒன்றும் இல்லை, விநாயக பெருமானை கும்பிடு, முக்காவாசி பிரச்சனை போயிடும். அதுலேயும் பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வா, ரொம்ப நல்லது. காரைக்குடியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த பிள்ளையார்பட்டி இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோவில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறா. கஜமுகாசுரனை கொன்ன தோஷம் போகிறதுக்காக விநாயக பெருமான் சிவபெருமானை நோக்கி அங்கே தான் தவம் இருந்தார். அதனால் விநாயகரோட திருக்குளத்தில் ஒரு சின்ன சிவலிங்கம் இருக்கும். அபூர்வமான திருக்கோலம் அது. அதை பார்த்தாலே போதும், தோஷங்களும் வினைகளும் விலகி ஓடிடும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு போயிட்டு வா, நல்லதே நடக்கும்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, வீட்டில் எந்த ஒரு சுப காரியத்துக்கு முன்னாடியும் மஞ்சளில் பிள்ளையார் பண்ணி வழிபடுறது ரொம்ப நல்லது. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிள்ளையாரை மனசால வழிபடணும். அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை தீர்த்தத்தில் கலந்து கொஞ்சம் பருகலாம், உடம்புலையும் பூசிக்கலாம். வீட்டில் பூஜை அறையில் ஆரம்பித்து முக்கியமான இடங்கள்லாம் அந்த மஞ்சளை தடவி வீட்டில் எப்பவும் தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கா மாதிரி பண்ணலாம். அது மூலமாக எந்த கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளே வராது. அந்த அளவுக்கு மஞ்சள் பிள்ளையாருக்கு சக்தி இருக்குன்னு பெரியவா சொன்னார். அந்த வகையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு கெட்ட சக்திகள் அண்டாமல் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.